ஓம் கம் கணபதாய நமக. நம்ம எல்லோருமே நல்லா இருப்போம், நலமோடு வாழ்வோம், சிறப்போடு இருப்போங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கால பைரவ அஷ்டமி. அஷ்டமி திதி அப்படிங்கிறது மாதத்தில் இரண்டு முறை வரும். அமாவாசைக்கு அடுத்து வருவது வளர்பிறை அஷ்டமி, பௌர்ணமிக்கு அடுத்து வருவது தேய்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை இந்த அஷ்டமி திதி வருங்க. கால பைரவ அஷ்டமி அப்படிங்கிறது கார்த்திகை மாதத்தில் தேய்பிறை அஷ்டமியை கால பைரவ அஷ்டமி. மாதந்தோறும் வர்ற அஷ்டமி தினத்தில் வழிபாடு செய்வதை காட்டிலும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய கால பைரவ அஷ்டமி தினத்தில் நம்ம பைரவரை வழிபாடு செய்தால் நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறப்பவும் நமக்கு ஒவ்வொரு பலன் கிடைக்கும். கால பைரவரை நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பைரவரை தொடர்ந்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கு தைரியம், தன்னம்பிக்கை, வீரம், ஞானம் இவை அனைத்தும் கிடைக்குங்க. நல்ல தைரியமாக இருப்போம், எப்போவுமே நேர்மையாக இருப்போம். எந்த இடத்துக்கு போகிறதுக்கும் யாருக்கிட்ட பேசுகிறதுக்கும் அஞ்சவே மாட்டோம். அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் வீரமும் நமக்கு கிடைக்கும், ஞானம் கிடைக்கும். அதாவது ஞானம் அப்படிங்கிறது எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல யாருக்கிட்ட என்ன சொல்லணும், என்ன சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஞானம் கிடைக்கும். நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும், தெய்வ நம்பிக்கை அதிகமாகும், ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாகும் கால பைரவரை வழிபாடு செய்கிறப்ப. கால பைரவர் அப்படிங்கிறதே சிவபெருமானுடைய அம்சம்ங்க. யாரெல்லாம் சிவபெருமானை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க எல்லாம் கால பைரவரை வழிபாடு செய்வது ரொம்பவுமே சிறப்பு. சிவபெருமான் ஆலயத்தில் கால பைரவர் காவல் தெய்வமாக நிற்பார். அறுபத்தி நான்கு கால பைரவரில் இந்த காவல் தெய்வமாக நிற்கிற கால பைரவரை நம்ம வழிபாடு செய்கிறப்ப நமக்கும் காவலாக இருப்பார், நமக்கும் நலமாக வாழ்வளிப்பார். கால பைரவ அஷ்டமி தினத்தில் கோவிலுக்கே போக முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருந்தே இந்த மந்திரத்தை சொல்லி கால பைரவரை வழிபாடு செய்கிறப்ப எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம்ங்க. பாவிகளும் துரோகிகளும் நம்மை விட்டு விலகி போவாங்க. மனதார நமக்கு யார் என்ன கெடுதல் நினைத்தாலும் அந்த கெடுதல் நம்மை ஒன்றுமே செய்யாது. மனசில் நினச்சாங்கன்னா கூடி நமக்கு அந்த கெடுதல் எதுவுமே நடக்காது. அந்த அளவுக்கு கால பைரவரை வழிபாடு செய்கிறப்ப நமக்கு ஒரு சக்தி கிடைக்குங்க. சிவபெருமானை வழிபாடு செய்கிறவங்க, முருகபெருமானை வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக நிச்சயமாக கால பைரவரும் வழிபாடு செய்தால் முழு பலனை பெறலாம்ங்க. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து தோன்றியவர் முருகபெருமான். சிவபெருமானின் அம்சமாகவே விளங்கக்கூடியவர் கால பைரவர். கால பைரவரை நம்ம வழிபாடு செய்கிறப்ப எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடலாம், எதிரிகள் வேரோடு அழிந்து போவார். நமக்கு எதிரி அப்படின்னு ஒரு மனுஷன் கூட இந்த உலகத்தில் இருக்க மாட்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல வாழ்வு அமையும் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்கிறப்ப. இந்த மந்திரத்தை ஒரு மூன்றே மூன்று முறை சொல்லுங்க. இந்த மந்திரம் கால பைரவருடைய காயத்ரி மந்திரம். மந்திரங்கள் எல்லாம் மூத்த மந்திரம், முதல் மந்திரம், ஆதி மந்திரம் காயத்ரி மந்திரம். காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வத்திற்கான பலன் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த தெய்வத்துடைய பேரருள் நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. நம்ம என்ன கோரிக்கைக்காக, என்ன வேண்டுதலுக்காக அந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறோமோ அந்த தெய்வம் நிச்சயமாக நமக்கு அருள் வழங்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கால பைரவருடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லி கால பைரவரை மனதார வழிபாடு செய்யுங்க. எதிரிகள் அழிந்து போவார், பகைவர்கள் அழிந்து போவார். தைரியம், தன்னம்பிக்கை, வீரம், ஞானம் இவை அனைத்தும் நமக்கு கிடைக்கும். சிறப்பான வாழ்வு அமையும். வாங்க மந்திரத்தை பார்க்கலாம். ஓம் காலகாலாய வித்மகே ஹாலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லி கால பைரவரை வழிபாடு செய்யுங்க. நடப்பதெல்லாம் நன்மையாக நல்லதாக நடக்கும்.